வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு காணொளிக்குள்ளே போகலாம். யுதிஷ்டர் ஆட்சி புரியும் பொழுது பீமனை மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பு தீர்த்து வைத்தார். எவருக்கேனும் கேள்விகளோ பிரச்சனைகளோ இருந்தால் பீமனிடம் முதலில் உதவி நாடி வந்தனர். ஒரு நாள் விசித்திரமான சம்பவம் ஒன்றை கவனித்ததாக ஒரு மனிதன் கூறினான். அவன் வீட்டு வேலி மற்றொருவரின் பகுதியில் நகர்ந்திருப்பதாகவும் அதற்கு காரணம் என்னவென்று தெரியவில்லை எனவும் கூறினான். சாதாரணமாக அரக்கர்களின் தொல்லைகளால் அவதிப்பட்ட மக்களை காப்பாற்றுவது பீமனி பீமனுக்கு அவனது வலிமையினால் சாதாரணமாக இருந்தது. இந்த புதிய சிக்கலான விஷயமாக இருப்பதினால் பீமன் அவனை யுதிஷ்டிரரிடம் செல் என்று கூறினார். அதே தினத்தில் இன்னொரு மனிதன் வந்து தன்னுடைய பிரச்சனையை சொன்னான். ஒரு பானை நிறைய தண்ணீர் இருந்தது. அதனை நான்கு சிறிய பானைகளில் நிரப்பினால் நிரம்புகிறது. மீண்டும் அந்த நான்கு சிறிய பானை தண்ணீரை பெரிய பானைக்குள் நிரப்பும் போது பாதி அளவே நிரம்புகிறது. இதற்கான காரணம் புரியவில்லை என்று அம்மனிதன் கூறினான். இதற்கு விடை தெரியாமல் தவித்த பீமன் அவனையும் யுதிஷ்டிரரிடம் அனுப்பி வைக்கிறார். மூன்றாவதாக, ஒரு பெரிய யானையின் உடல் ஒரு சிறிய ஊசியின் துவாரத்தின் உள்ளே செல்கிறது. ஆனால் அதன் வால் மட்டும் அங்கேயே சிக்கிக் கொள்கிறது. இதற்கான காரணம் என்ன என்று கேட்கிறான். இதற்கும் விடை தெரியாத பீமன் அவனையும் யுதிஷ்டிரரிடமே அனுப்பி வைக்கிறார். நான்காவதாக ஒரு மனிதன் வருகிறான். வரும் வழியில் ஒரு மிகப்பெரிய பாறையை கண்டேன். அதை பலசாலியால் கூட நகர்த்த முடியவில்லை. ஆனால் ஒரு சாது ஒருவர் தன் கோல் கொண்டு நகர்த்தி விட்டார். இதற்கான காரணம் என்ன என்று கேட்கிறான். இதற்கும் விடை தெரியாத பீமன் யுதிஷ்டிரரிடமே அனுப்பி வைத்துவிட்டு, இப்பொழுது பீமனுக்கு மிகவும் ஆர்வம் மிகுதி வந்துவிட்டது. இந்த நான்கு கேள்விகளுக்கும் என்ன விளக்கம் இருக்கும், என்ன விடை இருக்கும் என்று தெரிந்து கொள்ள அவரும் அரசவையை நோக்கி ஓடுகிறார். இப்பொழுது யுதிஷ்டிரர் இந்த நான்கு கேள்விகளுக்கும் விடை அளிக்கிறார். ஒருவனின் வேலி மற்றொருவரின் பகுதியில் நகர்ந்த முதலாவது சம்பவத்தில் மற்றவர்களின் உடைமைகளின் மீது ஆசைப்படுவதை குறிக்கிறது. மனவேதனை மற்றும் கோபம் போன்ற உணர்வுகளுக்கு வழிவகுக்கின்றது. மற்றவர்களைப் போல் நம்மிடம் இல்லையே என்ற எண்ணங்கள் இருப்பதனால் அதனை அடைவதற்கு தகாத வழிகளை தேர்ந்தெடுக்கின்றனர். இரண்டாவதாக, பெரிய பானையிலிருந்து சிறிய பானைகளுக்கு தண்ணீரை ஊ ஊற்றிய பிறகு சிறிய பானையிலிருந்து பெரிய பானைக்கு ஊற்றும் போது பாதியளவு தண்ணீர் மட்டுமே இருக்கும். இரண்டாவது சம்பவத்தில் தாயானவள் தன் குழந்தைகளுக்கு செலுத்தும் அன்பு, கருணை கருணையை ஒப்பிடும் பொழுது மகன்கள் பெரியவர்களானதும் நால்வரும் சேர்ந்து தாயிடம் காட்டும் அன்பு தாய் தாய் காட்டும் அன்பிற்கு நிகரானது இல்லை. கலியுகத்தில் தாய் கொடுக்கும் அன்பு குழந்தைகளை நிரப்புகிறது. குழந்தைகள் காட்டும் அன்பு தாயின் அன்புக்கு எப்பொழுதும் நிகரானதாக இல்லை. மூன்றாவதாக, ஒரு யானையின் பெரிய உடம்பு ஊசியின் சிறிய துவாரத்தின் வழியே செல்கிறது. ஆச்சரியப்படும் வகையில் யானையின் வால் அந்த ஊசியின் துளையில் சிக்கிக் கொண்டு விட்டது.
என்ற மூன்றாவது சம்பவத்தில் மனிதர்கள் தங்களின் வருமானத்தை, வலிமை, வளம் போன்றவற்றை குடும்பம் குடும்பம் நண்பர்கள் மற்றும் தனிப்பட்ட விருப்பங்களுக்காக யானையின் உடம்பு அளவிற்கு செலவழிக்க தயாராக இருக்கின்றனர். ஆனால் கடவுளுக்கோ கடவுள் சேவைகளுக்கோ தான தர்மங்களுக்கோ யானையின் வால் அளவு கூட செ செலவழிக்க தயாராக இல்லை என்பதை இந்த விஷயம் குறிக்கிறது என்கிறார். ஒரு பெரிய பாறையை வலிமை மிகுந்த மனிதர்களால் நகர்த்த முடியவில்லை. ஆனால் ஒரு சாது தன் கோல் கொண்டு சுலபமாக நகர்த்தி விட்டார். இந்த சம்பவம் எவ்வளவு வலிமையான வினைகள் ஆனாலும் நம் சங்கீர்த்தனத்தின் மூல மகிமையினால் பாவங்களை நிவர்த்தி செய்ய முடியும் என்பதை குறிக்கின்றது என்றார். இந்த நான்கு சம்பவங்களும் கலியுகம் பிறக்கப் போகிறது என்பதை உணர்த்துவதற்காகவே நிகழ்ந்துள்ளது என்று யுதிஷ்டிரர் கூறினார். யுதிஷ்டிரரின் இந்த பதிலை கேட்ட நால்வரும் பீமனும் திருப்தியுடன் திரும்பினர். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.